அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
அம்மா, பெண்களாக மண்ணிலே பிறந்தால் மூன்று தர்மங்களை கடைபிடிக்க வேண்டும். மூன்று தர்மம் என்ன தெரியுமா? தன் தாய் தந்தை இல்லத்தில் அவள் வாழ்கின்ற போது அவள் கன்னியாக இருக்க வேண்டும். அடுத்தவன் கரம் பிடித்து கணவன் கடத்தில் கொடுத்த போது அவள் கற்பு கரசியாக இருக்க வேண்டும். மூன்றாவது, அவள் தாய்மை அடைந்து ஒரு பிள்ளை செல்வத்தை பெற்ற போது தாய் தர்மம் மாறாமல் நடக்க வேண்டும். அப்படி நடப்பாளானால் அவளுக்கு சொர்க்கத்திலும் இடம் உண்டு. இனி முதல் நீங்கள் இருவரும் மலர மனமும் போல நகமும் சதையும் போல் கடலும் மலையும் போல் இணைவிரியாமல் இருக்க வேண்டும் என்று எங்கள் உளமா.
ஏமா அவர் சொன்ன மாதிரி அந்த 3 பிடிச்சிக்காத நீ. நான் சொல்கிற மாதிரி 3.
எப்படி?
வீட்டுக்காரர் சந்தோஷமா இருக்குன்னா 3 பொருள் நீ வச்சுக்கணும்.
என்னென்ன?
ஒன்று குவாட்ரு, ஒன்று கிளாஸு, இன்னொன்று வாட்டர் பாட்டில். 3 இருந்தால் போதும்.
விளங்காத நல்லா ஆகிற
உன் குடும்பம் அப்படிதான் இருக்குதா?
ஆமாம், நான் வீட்டுக்கு போனேன் மண்டாட்டி குவாட்டர் எடுத்து வச்சுடுவான்.
குடும்பத்தை நல்லா இருக்க விட மாட்டேன்.
எதுக்குன்னு கேளு.
எதுக்கு?
நான் சாப்பிட்டேன்னா பார்த்து தூங்கி கிடப்பேன், அவன் சீரியல் பார்த்து கிடப்பான். நான் மூச்சு நின்று நியூஸ் பார்ப்பேன். அதுக்கு தான் எனக்கு ஊற்றி போட்டு வச்சுடுவான்.
ஓ, ஸ்மூத்தா போகுது குடும்பம்.
அதே தான் குடும்பம் அருமையாக போகும்.
இளவரசி,
நல்லா இல்லப்பா.
என்னப்பா?
என் கண்ணை உணர்த்தி ஒப்படைச்சேன். உன் தங்கச்சி.
கண்ணையா?
ஆமா, என் கண்ணை, என் கண்ணைய என் தங்கச்சி கண் கலாம காப்பாற்றுவது உங்களுடைய கடமை.
யோ கண்ணோ வந்து போதியா? ஆஹா.
ஆனந்த கண்ணீர் தான் பார்ப்பேன்.
வருகின்றேன்.
ஆ எப்பா ஹலோ, சாப்பிட்டு போ பிரியாணி.
சாப்பிட்டு தான் போவேன்.
ஆ சரி, போ போ.
அப்பா, அப்போது நாங்கள் சென்று வருகிறோம் அப்பா.
அம்மா, உங்கள் இருவருக்கு இன்றைய நாள் நல்லபடியா இருப்பதால் இன்றைய உங்கள் இருவருக்கு சாந்தி முகூர்த்தம் ஏற்படும்.
ஏதோ கனெக்ஷன் நடக்கிற அப்படி ஆட்டு போகிறாங்க யாருக்கும்.
ஆகட்டும் அப்பா.
டாய்
ஏமா சாந்திக்கு முகூர்த்தம் இல்லைப்பா, அந்த மாதிரி தான் முகூர்த்தம்.
அம்மா, சாந்தி முகூர்த்தம் முதலிரவு.
டேய் டேய் விளங்காத.
ஓ முதல்ல ரூபா. சரி சரி, நாங்கள் எதனா பண்ணோமா?
சாந்தி சாந்திக்குன்னா சாந்திக்கு முகூர்த்தம் அல்ல.
ஆ ஆ
இரு இதயங்களும் ஒன்று சேர்ந்து சாந்தி பெறுவதற்கு சாந்தி முகூர்த்தம் பேர்.
சரி விடு, நாங்கள் முதல்ல நாங்கள் எதனா செய்யணுமா?
டேய்
நீ அங்க வந்து உனக்கு நீ என்ன செய்ய போற?
ஏங்க அந்த பூக்கு போடுவாங்களே அது வாழைப்பழம்
டேய்,
அதெல்லாம் முதல்ல போய் ஏற்பாடு
வைப்பாங்க.
அனைத்து ஏற்பாடும் நீக்கிறமா செய்யறாச்சு.
செய்துட்டு வா.
ஆ சரிங்க.
அனைத்து இது யார் வீட்டு கல்யாணம்?
ஆ சரி, ஒன்று செஞ்சிடலாமா?
மன்னர் வீட்டு கல்யாணம்.
என்ன?
உனக்கு 60 கல்யாணம் முடிச்சிடலாமா?
டேய், 60 முடிஞ்சு போச்சு, 70 தாண்ட போகுதுடா.
முடிஞ்சிச்சா? இல்லை உனக்கு சாந்தி முகூர்த்தம் வச்சிடலான்னு பார்த்தேன்.
எங்களுக்கு முடிஞ்சு போச்சு
பொண்ணு
நல்லா தான் இருக்கும்.
எல்லா காரியம்.
சூப்பராக இருக்குதே.
ஏய், எங்க அம்மா மேலேயே ஒரு கண்ணாரு நீ.
சூப்பரா.
ஆமா.
சரி பரவாயில்ல, இருக்கட்டும். போங்க போங்க, முதல்ல போங்க போங்க. ஏற்பா பண்ணி ஏப்பா எடுப்பாதா, ஏற்பா ஏற்பா, எல்லாம் தூக்கி பாப்பா.
சாந்திக்கு ரொம்ப கவலை.
ஆபத்தாகுது. ஆ போ போ போ. கல்யாணத்துக்கு போய் எல்லாம் மொய்யை வச்சுக்கிறாங்களா பாரு, எவ்வளோ வச்சுக்கிறாங்க பாரு.
ஆ சரிப்பா.
வா வா, நீ மொய்யை பார்த்து.
என்ன இது? இளவரசி கை காமிச்சு வந்து இதுவரை வரலையே, அவளை காத்துக்கிறேன். எப்பொழுது வருவா?
என்னங்க என்னங்க
உனக்காக எவ்வளவு நேரம் காத்திருப்பது?
எவ்வளோ நேரம் காத்துன்ட்டு?
ஆமா, என் தங்கச்சிக்கு உன்னுடைய அண்ணன், அதுக்காக காத்துனேன்.
ஏன் எனக்காக இவ்வளோ நேரம் காக்க கூடாதா?
என் தங்கச்சிக்கு உன்னுடைய அண்ணன் திருமணம் முடிந்து விட்டது.
ஆ
நம்முடைய திருமணம் நடப்பதற்கு முன்னால் இருவரும் சந்தோஷமா இருக்கணும்.
சந்தோஷமா இருந்தா கொஞ்சம் கண்ட்ரோலோடவே இருங்க.
ஏன்?
பேசுறதுன்னா ஆடணும் பாடணும், சரி இப்படி தான் இருக்கணும். அனி மற்ற வேலையெல்லாம் என்னென்ன வச்சுக்க கூடாது.
ஆமா, ஏன்?
ஆஹா, திருமணத்துக்கு முன்னே அந்த தவறெல்லாம் செய்யக்கூடாதுங்க.
ஐயோ, அப்படிலாம் இருக்க, அப்படிலாம் இருக்கக்கூடாது.
ஏன் என்னங்க அது?
அபிராமி, உன்னை பார்க்க உடனே சந்தோஷமா இருக்கு. ஆஹா ஆஹா, இளவரசி, கூந்தலில் பூச்சூடினேன், கூடலையே நாடினேன், கூடி வர மனசு துடிக்குது, கூட வர நாணம் தடுக்குது. கூந்தலில் பூச்சூடினேன், கூடலையே நாடினேன், கூடிவிட மனசு துடிக்குது, கூட வந்து நாணம் தடுக்குது.
உடலோடு பிரிந்தாலும் இந்த மனமும் ஏங்குது, அலையோடு பிரிந்தாலும் இந்த மனமும் ஏங்குது.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா,
மரத்து இலை எடுத்து
போர்வையாகி மூடவா
கண்ணா புது காவியம்.
விரைவில்
அரங்கேறிடும். சித்திர பூவிய பாரம்மா, சித்திர நேரம்மா, பத்து விரல் அடிக்க தானமா, உனக்கு தானமா. சித்திர பூவிய பாரம்மா, சித்திர நேரம்மா, பத்து விரல் அடிக்க தானமா,
பத்து உனக்கு தானமா, கடலாக உயிராக பிறவி எடுத்தது, உடலோடு உயிராக.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா,
போர்வையாகி மூடவா கண்ணே புது
கண்ணா புது காவியம்
விரைவில் அரங்கேறிடும்.
என்னங்க?
கனிமொழி, இருவரும் சந்தோஷமா இருந்து விட்டோம்.
ஆமாங்க,
நம் இருவருக்கும் கூடிய சீக்கிரம் திருமணம். உங்க அப்பா கிட்ட சொல்லு.
நான் சொல்றேங்க. இருந்தாலும் நான் வந்து ரொம்ப வெகு நேரம் ஆயிடுச்சு.
ஆமா,
அதனால என்னுடைய அண்ணனுக்கும் அன்னைக்கும் ஃபர்ஸ்ட் நைட் நடக்குதுங்க. நான் போயிட்டு அங்க வேலையெல்லாம் பார்க்கணும்.
உண்மைதான். அதை முதல்ல ஏற்பாடு செய்யும்.
டைம் ஆகுது, என்னை தேடுவாங்க. நான் புறப்படுற அரண்மனைக்கு.
சீக்கிரம் வந்து என்ன சந்திக்கணும். போயிட்டு டாடா.
பாய்.
ஏழைக்குடியில் பிறந்த அபிராமிக்கு சாபத்தை கொடுத்தேன். சாபம் என்னானது என்று ஒன்றுமே புரியவில்லையே.
ஐயா வணங்க. என்ன தனி பேசிக்கிறா?
வணக்கம்.
அடா பாய்ங்களா. என்ன
ஏழைக்குடியில் பிறந்த அபிராமி பார்த்தேன், பலாத்காரத்திற்கு அழைத்தேன், அவள் மறுத்தாள்.
சரியா? அந்த பொண்ணை பார்த்து என்ன பண்ண? ஆ அப்புறம் ஐயோ ஆ
ஆகையால் அவளுக்கு ஒரு சாபத்தை கொடுத்திருக்கிறேன்.
சாபம் கொடுத்துட்டியா? அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி போச்சா?
திருமணம் நடந்து விட்டதா? அருமை.
இன்னைக்குதான் முதல் உருவு.
சரி, நான் கொடுத்த சாபம் பலித்ததோ இல்லையா என்று என்னிடம் உரைக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ இன்னைக்குதான் முதல் உருவு.
அப்படி என்றால் புறப்பட அரண்மனைக்கு வருகிறேன்.
ஆ சரி, நான் போய் பார்க்குறேன். போ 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 போ.
எனக்கு அபிராமிக்கு இன்றைய தினம் முதலிரவு இருந்தாலும் அபிராமி பால் எடுத்து கொண்டு வரவில்லை, இன்னும் வரவில்லையே. சரி, எதிர்பார்க்கலாம். அபிராமி, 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 இவ்வளவு நேரம் கூப்பிடுற, திரும்பி பார்க்காத இருக்கு. அபிராமி, ஆமா, பால் எடுத்துட்டு வந்திருக்கியா? கொடு கொடு.
வேணாங்க, வரமாட்டேன்.
என்ன வேணாம்? நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கணும்னு திருமணம் நடந்தது. இன்றைய தினம் முதலிரவு. பாலை கொடு.
நான் வரமாட்டேங்க,
வாழ்க்கையில முதல் படியை நாம் இருவரும் கால் எடுத்து வைக்க போறோம். வேணான்னு ஏன் சொல்ற?
நான் வரமாட்டேங்க.
இருமணம் ஒரு மனதைப்பட்டு தானே திருமணம் நடந்தது. பாலை கொடு கொடு.
ஐயோ எனக்கு பயமா இருக்கு, நான் வரமாட்டேங்க, வரமாட்டேங்க.
ஏன் என்ன?
அலைகடல் துரும்பை போலானதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே, என் ஆனந்த வாழ்வு பறி
போனதே.
அலைக்கடலும் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு வீண் போனதே.
அலை கடலில் துரும்பை போல ஆனதே,
அத்தா, தொடாதீங்க, தொடாதீங்க அத்தா.
ஆனந்த வாழ்வு பறி போனதே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ அருகிலே.
இறைவா இருக்கின்றாயா உலகிலே, இருந்தால் வருவாய் நேரிலே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ அருகிலே,
இருந்தால் வருவாயன் அருகிலே. அலைக்கடலில் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
அத்தா, பெண்ணாக பிறந்ததுதான் பாவம்மா, அதனால் எனக்கு வந்த சாபம்மா.
பெண்ணாக பிறந்தது தான் பாபம்மா, அதனால் எனக்கு நேர்ந்த சாபமா.
பெண்ணாக பிறந்ததுதான் பாவம்மா, அதனால் எனக்கு வந்த சாபமா, அதனால் எனக்கு வந்த சாபமா.
அலைக்கடலில் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
எனக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படும் என்று நான் கனவில கூட நினைக்கலையே. உன்னோட சந்தோஷமா வாழலாம் என்று இந்த பாவின மனசுக்குள்ள மனக்கோட்டு கட்டினே.
அபிராமி,
என் மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாக மாறிவிட்டது அத்தா.
நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமா இல்லறம் சொல்லக்கூடிய நல்லறத்திலே உறவாடி குழந்தைகளை பல பெற்றெடுத்து இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று நினைத்திருந்தேனே. என்னுடைய மனக்காற்று அனைத்து மண்மேலேயே போய்விட்டது.
ஐயோ அத்தா,
இந்த நிலையில் உன்னை வைத்துக் கொண்டு நான் எப்படி வாழ போகிறேனோ இறைவா, இது என்ன சோதனை ஆண்டவா? மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. அபிராமி, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று,
அபிராமி,
இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுப்பாள்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தால் வந்து பிறந்து விட்டோம், பெரும் பந்தம் வளர்ந்து விட்டோம். மனது துடிக்கின்றது,
மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது,
அழுது லாபம் என்ன அவன்
ஆட்சி நடக்கின்றது. மனிதன் நினைப்பதுண்டு
மனிதன்
வாழ்வு நிலைக்கும் என்று.
காற்று மனம் இருந்தால் கவலை மறந்து விடும்.
காற்று மனம் இருந்தால் கவலை மறந்துவிடும்.
காற்று மனம் இருந்தால் கவலை மறந்து விடும். கோட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும். காலில் விலங்கு இட்டோம், கடமை என அழைத்தோம். நாலு விலங்குகளில் தினம்
நாட்டியம் ஆடுகின்றாய். மனிதன் நினைப்பதுண்டு
வாழ்வு நிலைக்கும் என்று.
என்று.
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தார்.
விதியின் ரதங்களிலே விருந்து பயணம் செய்தாள்.
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தார். மதியும் மயங்குதடா, சிறு மனமும் துளங்குதடா.
கொடுக்க எதுவும் இல்லை, குழப்பம் தீரவில்லை.
எதுவும் இல்லை, கணக்கை முடித்து விட்டேன், ஒரு கவலை பறந்ததடா.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. அவன் வாழ்வு நிலைக்கும் என்று.
அபிராமி, நாம் இருவரும் சந்தோஷமா வாழ வேண்டும் என்று நினைத்திருந்தேனே. என்னுடைய மனக்கோட்டை அனைத்து வல்வேடாக போய்விட்டது.
ஐயோ அத்தா, என்ன மறந்துடாதீங்க அத்தா, இந்த பாவிய மறந்துடாதீங்க.
எப்படி அபிராமி, எப்படி அபிராமி, இந்த நோய் உனக்கு எப்படி வந்தது?
தெரியலங்க, இந்த பாவிக்கு தெரியலங்க அத்தா.
உன்னோடு நான் எப்படி சேர்ந்து வாழ முடியும்? இந்த நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா இறைவா?
அத்தா.